லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலம் முழுதுண்டு ஏலார் ஆலமிளந்தலின் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலைமே ஆராவமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றத்தின் வரிசையில் இன்றைக்கு 2453வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் பெரிய திருமொழியிலே 10ஆம் பத்திலே வரக்கூடிய 10ஆம் திருமொழியுடைய 8வது பாசுரம் 1002வது பெரிய திருமொழி பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கபிம் லோக திவாகரம் யசிகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மானவேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கணலின் பொறி பரகாலன் பண்பல்களே எங்கள் கதியே ராமானுஜமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்ன கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்து அருள வேணும் துணிந்து. 1002வது பாசுரம். இங்கே போதும் கொலோ இனவேல் நெடுங்கண் கழிப்ப கொங்கார் சோலை குடந்தை கிடந்தமால் இங்கே போதும் கொலோ. இதுவரைக்கும் பறவையை பல்லியை கிளியை குயிலை எல்லாம் தூதுவிட்டு பார்த்தவள் அவளாகவே கூப்பிடுகிறாள். இப்போது எங்கே இருக்கிற பெருமாள் என்றால் கொங்கு ஆர் என்றால் தேன் நிறைந்த சோலைகளை நிறைந்த திருக்குடந்தையிலே படுத்து இருக்கக்கூடிய நிலையிலே இருக்கக்கூடிய பெருமாளை, அங்கிருக்கிற பெருமாளை ஒன்றுக்கொன்று வேல் போன்று இருக்கக்கூடிய நீண்ட நெடிய கண்ணுடைய இந்த பெண்ணால் கண்டு கழிக்கும்படி இந்த இடத்திலே எழுந்தருளக்கூடுமோ, வருவானோ அவன், இது போதுமலோ போதும் என்று சொல்லுகிறான். பொதுவாக அடியார்கள் தான் இறைவனை நோக்கி செல்ல வேண்டும் என்று இருக்க, இவளோ பெருமாள் இங்கே இவளிடம் வர வேண்டும் என்று எண்ணுகிறாள். ஏனென்றால் சுவாமியை தேடி இவள் போவதற்கு முடியாமல் போகலாம், ஆனால் அவன் நினைத்தால் இங்கே வரலாம்.
பெருமாள் அடியார்கள் நோக்கி வருவது என்பது சத் சம்பிரதாயமாக இருக்கும். அசோகவனத்திலே பிராட்டி பொறுக்க வண்ணாத துன்பங்களை அனுபவித்திருக்கும் போது திருவடி நேரே சென்று சீதே என் தோளில் வீற்றிரும் என்று ஒரு நொடு பொழுதிலே உன்னை ராமபிரானிடம் சேர்க்கிறேன் என்று சொன்னபோது, இல்லை இல்லை நான் இருக்க மாட்டேன், அவன்தான் வந்து என்னை அழைத்து செல்ல வேண்டும் என்று பிராட்டி சொல்கிறார். சரைஸ்து சங்குலாம் கிருதவாசஞ்ஞாம் பரபலார்த்தன மாம் நயோதி காகுஸ்த தததஸ்ய சத்ருசம்பவதே என்று சொல்லுகிறார். நான் வருவது என்று நினைத்தால் அப்போதே இவனை அழித்து எரித்து விட்டு உடனே வந்துவிட முடியும், அது எனக்கு கீர்த்தி கிடையாது. சக்கரவர்த்தி திருமகனார் தானே எழுந்தருளி என்னை மீட்டுச் செல்ல வேண்டும், அவள் சொத்தை அவர்தானே எடுத்துச் செல்ல வேண்டும், அதுதான் தகுதி சுவாமிக்கு என்று சொன்னாராம். அதுபோல கொங்கார் சோலை குடந்தை கிடந்த மால் இங்கு போதுங்களோ என்கிறாள். எதற்காக என்றால் அங்கு அவர் எழுந்திருக்க வேண்டும் என்ன, அங்கு என்ன இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது? இங்கே அவருக்காகவே இருக்கக்கூடிய நெடுங்கண்ணுடைய நான் காத்திருக்கும் பொழுது என்னை பார்க்க வராமல் அங்கேயே அவர் படுத்து கிடப்பதனால் என்ன பிரயோஜனம் வருகிறது? எனவே அவர் இங்கே வர வேண்டும் என்று சொல்கிறார். பொதுவாக பெண்ணினுடைய தன்மையை பற்றி சொல்லுகிற போது எழுதுகிறார்கள், முதலிலே தலைமகள் என்ன செய்வாள், உன்னை கண்ணார கண்டால் போதும் என்று சொல்லுவார். அப்படி வந்து கண்ணனைய பார்த்து விட்டால் அதற்கு பிறகு ஏன் இவன் நம்மை தழுவக்கூடாது என்று நினைப்பாள். சரி, அவன் தழுவினான் என்றால் அவன் இங்கே இருக்க வேண்டும் என்று நினைப்பாளாம். பிறகு நினைப்பாள், இங்கே தவிர வேறெங்குமே செல்லக்கூடாது, இங்கேயே நம்முடைய இருந்துவிட வேண்டும் என்று எண்ணுவார்களாம். பெண்களுடைய மனநிலை அது. அதை சொல்லிதான் சொல்லுகிறாள், இங்கே நான் என்ன செய்வேன், என்னை தேடி அவன் வர வேண்டுமே தவிர அவனை தேடி நான் போக மாட்டேன். அவன் எப்போது என்னை தேடி வருவானோ, குடந்தையிலே படுத்திருக்கிறவன் எப்போது என்னை தேடி வருவானோ, இந்த பேதையை நோக்கி எப்போது வருவானோ என்று பாடிய பாசுரம் பரகால நாயகியாக அனுபவித்த பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிக்கலாம். இங்கே போதுங்கொலோ இனவேல் நெடுங்கண் கழிப்ப கொங்கார் சோலை குடந்தை கிடந்தமால் இங்கே போதுங்கொலோ. காயேன வாச்சா மனசேந்திரியர்வாப்பியாத்ராவா பிரகதே சுபாவாது கரோமி எத்த சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.